வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கரிக்காட்டு குப்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு மீன் வந்து லைவாக துடி துடிக்க வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வாங்க. கூட்டமும் அந்த அளவுக்கு இருக்காதுங்க, கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் நினச்ச மீனை நினச்ச ரேட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். ஒரு வாட்டி வந்து இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள் கரிகாட்டு குப்பத்துக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாறை மீன், வரி பாறை மீன் மொத்தமே வந்து இரநூறுபா தாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டு வந்து நீங்கள் வேறு எங்கேயும் வாங்க முடியாது. இங்கே ஆனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கரிகாட்டு குப்பத்துக்கு வந்து மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் ஏழரை மணிலேருந்து எட்டரை மணிக்குள்ளே சீக்கிரமாக வந்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா மீன் எல்லாமே வந்து ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நம்ம வந்து வாங்க முடியாது. அங்கே போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா மீன் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் போட்டில் இருக்கும்போது நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா மீன் ரேட்லாம் கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மீனோட பேர் யாருக்காவது தெரிஞ்சுன்னா சொல்லுங்களேன். இதை நான் கேட்டதுக்கு வந்து இந்த மீனை தான் வந்து எறாங்கெல்லாம் அதிகமாக சாப்பிடுமா இந்த மீனை தான். இந்த மீனோட பேர் யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த மீன் ஒன்று பார்த்தாங்க, அப்படியே கையில் துறதுக்கு அப்படியே பந்து மாதிரி இருந்தது, அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி செமையாக இருந்தது, செம்ம சூப்பராக இருந்தது. நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த மீனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கையில் வச்சு நின்றுட்டு அதுக்கப்புறம் கடலில் திரும்ப விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை மீன்லாம் அதிகமாகவே இருந்தது. வாழை மீன் சீசன் நினைக்கிறேன். வாழை மீன்லாம் ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்தது. நம்ம ஈசிஆரில் மீன் வாங்குறதுக்கு ஒன் ஆஃப் the best பிளேஸ்னே சொல்லலாம் இந்த கரிகாட்டு குப்பம். நீங்கள் மீன் ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு இடத்துல சந்திக்கலாம்.